எங்களுக்கு வந்து எங்களையும் இந்த நிறுவனத்துக்குள்ள உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை
இந்த இடத்துல இதை பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து முழு தொழிலாளர்களும் இந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்கு இராணுவ அதிகாரிகள் நீக்கினோம்.
தான் 37,000 ரூபாய் வருது. அதுக்கும் 20 நாள் வேலை தான் செய்யணும் கட்டாயம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
நாங்கள் 9 10 வருடமாக வேலை செய்கிறோம். வந்தால் தான் எங்களுக்கு சம்பளம்.
14 4ஆம் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு போக வலிக்கிட்டது. அதில்
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக வேலை கோரி எங்களோட உறவுகள் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் அகிம்சை முறையில் செய்யணும். கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக 3 அரசாங்கம் கடந்த பின்னும் அவர்களுக்குரிய பணி நியமனம் கிடைக்கவில்லை. அதை முன்னிட்டு இந்த அனுர அரசை அவரை நம்பி நிற்கின்றனர். தங்களுக்குரிய வேலை வாய்ப்பு வந்து நிரந்தரமாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல வந்து அவர் கவனஈர்ப்பு போராட்டம் என்று சொல்லும். அது சம்பந்த காலம் அமைய போது காலையை தொடர்ந்து பாருங்கோ, அவர் என்ன சொல்லினோம் ஏது சொல்லினோம்ன்றதை அப்படி தொடர்ந்து பார்ப்போம். காணொலியை பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கின்றனர். இந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்கு இப்போ இராணுவ அதிகாரிகள் நீக்கினோம். இந்த பார்த்தீங்கன்னா வேண்டும் வேண்டும் நியமனம் வேண்டும் அரசு மழையிலும் நாங்கள் வெயிலும் நாங்கள் வேண்டும் வேண்டும் நியமனம் வேண்டும். குறைந்த சம்பளம் கூடிய வேலை. அரசே கண்ணோக்கி பாருங்களை. 11 வருடங்களாக அரச நியமனத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வரும் விவசாய ஊழியர்கள். குறைந்த வருமானம் கடின உழைப்பு. 11 வருடங்களாக எனது கனவு நிரந்தர நியமனம் நிரந்தர வேலை. 180 நாட்களை தர வேண்டிய நியமனம் 2500 நாட்களை கடந்து விட்டது. 11 வருடங்களாக அரசு நியமனத்திலிருந்து புறக்கணிக்கப்படும் விவசாய திணைக்களத்தில் ஒப்பந்த ஊழியர்கள் 1,00,000 பேருக்கு எங்களுக்கு கேட்கரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த இடத்துல வந்து இன்றைக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 180 நாட்களில் கொடுக்க வேண்டிய நியமனம் வந்து இவர்களுக்கு 2500 நாட்கள் கடந்து இன்னும் வந்து கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக தங்களுக்கு கிடைக்கவில்லைன்னு சொல்லி இந்த மக்கள் வந்து கண்ணீரோடு நிற்கிறார்கள். மனோராஜ்
இந்த மீடியா சந்திப்பானது இந்த திணைக்களத்துக்கு எதிராகவோ இல்லை இங்கே வேலை செய்ய இங்கே உத்தியோகத்திற்கு எதிராகவோ இந்த பத்திரிகை ஏற்பாடு செய்யவில்லை. நீண்ட காலமாக 11 வருட காலமாக நாங்கள் ஒரு ஒப்பந்த பணியாளராக வேலை செய்து வருகிறோம். நிரந்தர நியமனம் இல்லாமல் எங்களோட நிரந்தர நியமனம் ஒரு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. முன்னைய ஆட்சி காலத்திலே தேர்தல் காலங்களிலே இந்த நியமனம் தருவோம் என்று சொல்லி வாக்குறுதிகள் விவரங்களை எடுத்தார்கள். ஆனால் அது அப்படியே கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு இன்றைக்கு 11 வருடங்கள் கடந்து விட்டன. மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலுமே நாங்கள் பணிக்கு அமர்த்தப்படுகிறோம். பணிக்கு அமர்த்தப்படுகிற நாட்களில் மாத்திரமே அந்த 1500 ரூபாய் 1800 ரூபாய் சம்பளம் எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த 5 வருடத்துக்கு ஒருக்கா அந்த 180 நாள் அடிப்படையிலேயே நியமனம் கொடுத்து வந்தார்கள் அந்த சேக்குலரின் படி. இப்பொழுது 11 வருடங்கள் ஆகியும் அந்த சேக்குலர் அப்படியே நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கம் ஒரு தொழிற்சங்க ரீதியாக இப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்த ஒரு அரசாங்கம். இப்படி ஒரு தொழிலாளர்களுடைய நிலைமையை இந்த கருத்தில் கொண்டு இந்த நியமனத்தை வழங்க இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையாக நாங்கள் விடுக்கிறோம். அது பட்சமில்லாமல் 180 நாள் அடிப்படையிலே 5 நாள் 7 நாள் 8 நாள் என்று விடுபட்டவர்கள் கூடி இன்றும் 11 வருடமாக அந்த நியமனத்துக்கு இன்னும் காத்திருக்கிறார்கள். அநேக நண்பர்கள் இந்த வேலையை விட்டு சம்பளம் போதாதனால் அநேகர் இந்த வேலையை விட்டு நின்று விட்டார்கள். நாங்களும் நிற்பமா வேலை செய்வோமா என்ற நிலைமையில் தெரியாமல் இன்று வரை வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நின்று விட்டால் ஒருவேளை அடுத்த தரம் கொடுத்துருவாங்களோ இல்லை அடுத்த மாதம் கொடுத்துருவாங்களோன்னு தெரியல. மழை பெய்து கொண்டிருந்தாலும் அடைமழை காலங்களிலும் நாங்கள் இங்கே வேலைக்கு வந்தால் மாத்திரம் எங்களுக்கு சம்பளம். அப்போ எங்களுக்கு ஒரு விழுப்புண் அடைந்தாவோ இல்லாட்டி ஒரு நாங்கள் ஒரு வியாதிப்பட்டாலோ எங்களுக்கு அந்த கொடுப்பனவும் இல்லை. அப்போ இந்த சலுகைகள் எதுவுமே இல்லாமல் நாங்கள் ஒரு 11 வருடமாக ஒரு நாள் சம்பளக்காரர் மாதிரி கடமையாற்றி வருகிறோம். இங்கே வந்து அடிமட்ட வேலையிலிருந்து ஒப்பீஸ் வேலை செய்யக்கூடிய அவ்வளவு திறமையானவர்களும் இந்த திணைக்களத்தில் இருக்கிறார்கள், வடமாநிலத்திலும் இருக்கிறார்கள், நாடளாவிய ரீதியிலே இருக்கிறார்கள். அப்போ எங்களுக்கு அடுத்த கட்டம் போயிடாமல் அவர்களுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டு அப்படியே ஒரு லேபராக ஒரு அடிமட்ட லேபராக நாங்கள் பயணம் செய்து வருகிறோம். நாட ரீதியில் ஒரு 1500 பேர் இப்போ நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க. விவசாய திணைக்கள விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கிறாங்க. அப்போ இது அரசியல் நோக்கமாக எங்களை பயன்படுத்தாமல் இந்த அரசாங்கம் இந்த 30,000 வெற்றிடத்துக்குள்ள இப்போ அரச தேர்தல் காலங்களில் ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார் 30,000 அரச நியமனங்களை வந்து நாங்கள் வழங்க போகிறோம்னு சொல்லி. இப்போ நேற்றைய தினத்தில் கூடிய அமைச்சரவை முடிவில் 15,073 அரச நியமனத்தை வெற்றிடத்தை நிரப்புறதுக்கு அமைச்சரவை முடிவெடுத்திருக்கு. முந்தின நாள் 24ஆம் தேதி சுகாதார அமைச்சர் தாதியர் அதாவது சுகாதாரத்துறையில் வந்து 3447 அரசு நியமனத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ மிஞ்சி இருக்க போகிறது இன்னொரு 10,000 வெற்றிடம் தான். அதுக்குள்ளே இந்த 1500 விவசாய ஊழியர்களை இணைத்து கொள்ளுமாறும் இந்த பணிவான இந்த வேண்டுகோளாக இந்த தொழிலாளர்கள் சார்பில் நான் ஒரு இந்த வேண்டுகோளை இந்த அரசாங்கத்தை விடுக்கிறேன். இன்னும் இந்த ஆர்ப்பாட்டமானது நாங்கள் ஆர்ப்பாட்டமோ அப்படியான நடவடிக்கைக்கு நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் வரவில்லை. அகிம்சையான வழியிலே இந்த கோரிக்கையை தெரியப்படுத்தி இருக்கிறோம். இதற்கு முன்னைய காலத்திலே நாங்கள் விவசாய அமைச்சரை சந்திச்சிருந்தோம், இதுக்கு முன்னதாக போயிருந்தோம். நாங்கள் எங்களை நீர் தாரையால் அடித்து விரட்டப்பட்டு நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம். நாட்டின் முதுகெலும்பாக இந்த விவசாயத்துறை இருக்கிற நேரத்தில் எங்களோட ஊழியர்களை வந்து இந்த விவசாய ஊழியர் திணைக்களத்தில் ஒப்பந்தமாக பணியாற்றுறதை வந்து இந்த நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களை கவனத்தில் கொண்டு இந்த 30,000 வெற்றிடத்தில் எங்களையும் உள்வாங்குங்க என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்காக அங்கே சிங்கள சகோதரர்கள் கொழும்பிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கே பேராதனையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த நிரந்தர நியமனம்ன்றது சரியான ஒரு வேதனை அளிக்கின்றது. ஏனென்றால் எல்லா துறைகளுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள், வெற்றிடங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார்கள், அதிகபட்சமான உத்தியோகத்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொழிலாளர்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது. குறுகிய தொழிலாளர்களை வச்சு கூடியதான வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இங்கே வந்து வெற்றிடம் வந்து இப்போ ஓய்வு பெற்று சென்றிருக்கிறார்கள். 25 பேருக்கு மேலே இங்கே எங்களோட திணைக்களத்தில் ஓய்வு பெற்று சென்றுட்டாங்க. அப்போ அந்த காடர் என்று சொல்லி நிரப்ப வலிக்கிட்டாலே இந்த 25 காடரை அவங்களை உள்வாங்கியிருந்தாலே இவ்வளவு இப்படி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க தேவையில்லை. அப்படியே வச்சு இது அரசியல் நோக்கமாக எங்களுக்கு செய்ய போறீங்களா, இல்லை இப்படியே கடத்தி கடத்தி எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய வாழ்க்கை செலவு இப்போ நடக்கிறதான எங்களுக்கு எங்களோட நிலையில வந்து மிகவும் கஷ்ட நிலையில தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களை சாதாரண நிலையில கூட நாங்கள் இல்லை இப்போ. ஏன்னாண்டா இந்த சம்பளத்தை கொண்டு படிப்பு செலவு, கரண்ட் பில், வீட்டு சாமான் இதில் வாங்குறது எங்களுக்கு காணாது. அதை விட நாங்கள் இந்த சம்பளத்தை எடுத்து திருப்பி இந்த நிறுவனத்துக்கு, இந்த திணைக்களத்துக்கு நாங்கள் திரும்பி கொண்டு வரோம். அந்த இங்கே கொடுக்குறதான சம்பளத்தை உணவாக நாங்கள் கொண்டு வரோம், 2 நேர சாப்பாடு கொண்டு வரோம். அப்போ இந்த 35,000 ரூபா சம்பளத்தில் 11 வருடமாக இப்போ நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு அந்த 35,000 இந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த 35,000 வழங்கியிருக்கு. 20,000த்துலேருந்து பிறகு 25க்கு வந்து 30க்கு வந்து இப்போ நாங்கள் 35 வந்திருக்கு. எங்களுக்கு 50,000 60,000 கிடைக்கும்ன்றது அளவில் நாங்கள் நினைக்கல. இது இப்போதைக்கு எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்படியே எங்களை வச்சு கடத்தக்கூடாது. இந்த அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வை கொண்டு வந்து எங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த அரசு திணையத்தில் உள்ள திணைக்களத்தில் உள்ள இந்த ஒப்பந்தமாக வெற்றிடமாக வச்சிருக்கிற ஆட்களை வந்து உடனடியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தர ஒரு பணிவான வேண்டுகோளை அந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தில் வந்து பேசி எதையுமே பேசி ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். அராஜக வழியிலேயோ ஆர்ப்பாட்ட வழியிலேயோ இல்லாமல் இந்த அரசாங்கம் விளங்கி கொள்ளும் ஒரு தொழிலாளர்களுடைய வழியை இப்போ கடந்த காலத்தில் நாங்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி, நான் வேணைய அரசாங்கத்தை நம்பி நாங்கள் ஏமாந்துட்டோம். இப்போ இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம். இந்த அரசாங்கமும் எங்களை தட்டி கழிக்காமல் இந்த அரசாங்கம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே எங்களுக்கு ஒரு தீர்வை தந்தால் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். எங்களோட நிலைமைகளை வந்து ஒரு தொழிலாளிகள் ரீதியில் நீங்கள் அரசாங்க ரீதியில் இந்த மீடியா நண்பர்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் இதை ஒரு அன்பான வேண்டுகோளாக நாங்கள் இந்த எல்லா மீடியா நண்பர்களுக்கும் சொல்கிறோம். மீண்டும் சொல்கிறோம், இந்த நிறுவனத்துக்கு எதிராகவோ இல்லை உத்தியோகத்திற்கு எதிராகவோ அந்த நடவடிக்கையாக நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பு செய்யவில்லை. எங்களுடைய
நான் வந்து மணிவண்ணன் சரஸ்வதி. நான் வந்து இந்த நிறுவனத்தில் 11 வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த நியமனம் வழங்கல 13 நாள் காணாது. அந்த 13 நாள் காணாததால் நான் இந்த 11 வருடமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த இராணுவ அரசாங்கமே எங்களை புறக்கணிக்குதுன்றது எங்களுக்கு தெரியலை.
2019ஆம் ஆண்டு முடிவு பகுதியில் ஒரு தடவை எங்களுக்கு நியமனம் தாரதாக கூறினார்கள். ஆனால் தெரியல. நாங்களும் குழந்தைகளோட சரியாக கஷ்டப்படுறோம். பள்ளிக்கூட செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அதை விட எங்களுக்கு ஒரு நேர உணவானது கூட சரியான கஷ்டத்து மத்தியில் போய் கொண்டிருக்குது. எங்களுக்கு வந்து எங்களையும் இந்த நிறுவனத்துக்குள்ளே உள்வாங்கி எங்களுக்கும் ஒரு நியமனத்தை தந்து எங்களோட வாழ்வாதாரத்தையும் மேன்மைப்படுத்துமாறு நாங்கள் அரசாங்கத்தை மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் முத்தையா பன்னீர்செல்வன். நான் விவசாய திணைக்களம் நெல் ஆராய்ச்சி நிலையம் பரந்தனிலிருந்து வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே நிற்கிற பணியாளர்கள் எல்லாமே 12 வருஷத்துக்கு குறையாமல் ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறோம். எங்களுக்கான ஒரு நிரந்தர நியமனத்தை பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை. பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்க அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம். அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும், அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நிச்சயமாக நாங்கள் 3500 நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்கிறோம். பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம், நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம். எங்களையும் நிரந்தர நியமனமாக்குங்கள். நாங்கள் விவசாய திணைக்களத்தின் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம். எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும். இதிலிருந்து கடக்கும் பட்சத்திலே தமிழ், சிங்கள, முஸ்லீம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இடத்துல இதை பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து முழு தொழிலாளர்களும் இந்த இடத்துல வந்து தங்களோட ஆர்ப்பாட்டத்தை செலுத்தினோம். இந்த கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாக தங்களுக்குரிய எந்த ஒரு நியமனமும் கிடைக்கவில்லை என்றதை வலியுறுத்தி அரசாங்கத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் 10 வருடமாக வேலை செய்கிறோம். வந்தால் தான் எங்களுக்கு சம்பளம், இல்லையாண்டா இல்லை. எங்களுக்கு நியமனத்தை கேட்டு வாங்கி தருமாறுமே.
உங்களுக்கு எத்தனை வயதம்மா?
எனக்கு வயதும் 50 ஆயிட்டுது.
எத்தனை வயதில் வேலைக்கு வந்தீங்க?
நான் 38 வயதில் வேலைக்கு வந்தேன்.
இன்று வரைக்கும் உங்களுக்கு நியமனம் கிடைக்கல.
நியமனம் கிடைக்கல.
இது சம்மந்தமாக எல்லா இடம் முறைப்பாடு போட்டிருக்கீங்களா?
ஓ, நான் இப்போ தான் வலிக்கிட்டு இருக்கோம். அப்படி கேட்டிருக்கிறோம். இந்த வரம் வரமண்டோ போண்டமா அனுப்புறது. ஆனால்
இதுக்கு முதல்ல உள்ள இதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதிகளிடம்
ஓ ஓ எல்லாமே அனுப்பியிருக்கு, எல்லாமே அனுப்பியிருக்கு.
அவையில் என்ன சொன்னாங்க?
அவன் தான் தாரம் தாரம்ன்றவே, ஆனால் தரவே இல்லை.
அப்போ இந்த முறை ஜனாதிபதி தருவான்னு நம்புறீங்களா?
தருவேரோ தெரியா கேட்டுப்பாமே. இனி வயது வந்துட்டுது, வயது வந்தால் இனி கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. அப்போ இவ்வளோ காலமும் வேலை செய்கிறோம், ஏதாவது ஒரு இது வேணும். ஒரு அரச இதில் வேலை செய்கிறோம்னு சொன்னால் நம்பித்தானே வந்து வாரோம் வேலைக்கு.
இல்லை, நீங்க வந்த காலம் வந்து உங்களுக்கு சரி, உங்களுக்கு நியமனம் கிடைக்கிறதுக்கு.
ஓ ம்
ஆனா நியமனம் இல்லாம போனதால நீங்க இந்த வயசு வரைக்கும் இன்றைக்கு இருக்கிறீங்க.
ஓ இருக்கிறோம் நியமனம்.
ஆனா நிச்சயமா உங்களுக்கு ஒரு நியமனம் கிடைச்சே ஆகணும். அந்த காலத்தை பார்த்தா கிடைச்சே ஆகணும்.
ஓ என்ன ஓ கிடைச்சே ஆகும்.
அதுக்காக நீங்க ஏதும் முயற்சி எடுக்கிறீங்களா அதுக்கு பிறகு?
அதுக்கு பிறகு இந்த இப்படின்னு வந்தால் இப்படியே கதைக்கிற வழியா எங்களுக்கு தெரியவும் மாட்டுது எங்கே போய் கதைக்கணும் கொள்ளணும் மாட்டோம். அப்போ நாங்கள் இப்படியே இந்த இதான் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு இபிஎஃப் ஏதாவது கழிக்கிற மாதிரி?
அது கழிக்கணும், அதுபோல் கழிக்கணும். வயசு பென்ஷன் திட்டம் மட்டும் இல்லை.
பென்ஷன் திட்டம் மட்டும் இல்லை உங்களுக்கு.
சரியம்மா, நன்றி.
சரி, ஓகே.
சரி.
எனது பேர் உணவேஸ்வரன். நாங்கள் திருநெல்வேலி விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்திருக்கிறோம். எமக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேணுன்றக்காண்டி இந்த இடத்துல வந்திருக்கோம். எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கான நியமனம் பெற்று தரும் என்ற நம்பிக்கையிலான் இருக்கிறோம். தர வேணும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேணும் என்றால் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு நியமனத்தை எங்களுக்கு பெற்று தர வேணும்.
கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பணிபுரிகிறீர்கள்?
நாங்கள் 11 வருடமாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம்.
எங்கே திருநெல்வேலியில்?
திருநெல்வேலியில்
உங்களோட எத்தனை ஊழியர்கள் அங்கே இன்னும்
18 ஊழியர்கள் நியமனம் இல்லாமல் இருக்காங்க. நியமனத்தில் 4 பேர் தான் இருக்கணும். எங்கள்கிட்ட இருந்த நியமன ஊழியர்கள் பென்ஷனில் நிறைய பேர் போயிட்டோம். அப்போ அந்த இடத்த நிரப்புவதற்காக எங்களை நியமனப்படுத்தி தேவை சொல்லி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அதுக்கான எந்த ஒரு முன்னாயத்தங்களோ எடுக்கப்படவில்லை.
நீங்கள் எந்த அரசு காலப்பகுதியில் வேலைக்கு சேர்ந்தீங்க?
நாங்கள் மைத்து அவர் 2019ஆம் ஆண்டு எங்களுக்கு நியமனம் தாராக சொல்லியிருந்த நேரத்தில் கொரோனா இது தேர்தல் டேட் அறிவித்தபடி எங்களுக்கு அது நிப்பாட்டப்பட்டு இருந்தது. அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் எங்களுக்கு தரதாக சொல்லி சொல்லி இன்னும் அதுக்கான முடிவு எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதுவரைக்கும் 11 வருடங்கள் ஆகிவிட்டது.
14 4ஆம் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு போக வலிக்கிட்டது. அதிலிருந்து எங்களுக்கு நியமனம் வரைக்க எங்களுக்கு 146 நாள் வேலை தான் இருந்தது. நியமனம் கிடைக்கல. 180 எங்களுக்கு வருமென்று நாங்கள் 2009 வரையும் பார்த்து கொண்டு இருந்த நாங்கள் எங்களுக்கு கிடைக்க இல்லை. இந்த சம்பளத்தை இந்த வேலையை செய்து தான் நான் 700 ரூபா சம்பளத்துலேருந்து போய்கொண்டு இருந்தது. 700 ரூபா சம்பளத்தில் போய்கொண்டிருந்து தான் இப்போ எங்களுக்கு வேலை 20 நாள் வேலை போனால் தான் எங்களுக்கு போனால் தான் சம்பளம், இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு எந்த சம்பளம் இல்லை. போய் சைன் வச்சா தான் எங்களுக்கு சம்பளம். இல்லைன்னா நாங்கள் ஒரு 7 ஆண்டு சொல்லி இருந்தாலும் லீவ் எடுத்தோன்னா எங்களுக்கு சம்பளம் இல்லை. அது வந்து நான் இந்த இது தந்த தாழ்மாவுடன் கேட்டுக்கு அந்த நியமனத்தை தர சொல்லி 11 வருஷ காலமாக செய்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள்.
நீங்க இந்த அரசாங்கத்தை நம்புறீங்களா? உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக?
கிடைக்குமோ அது தெரியல. இவ்வளோ காலம் 11 வருஷ காலமாக இல்லை. இப்போ 48 வயது, 48 வயது. இப்போ கிடைக்குமென்ற நம்பிக்கை இன்னும் எங்களுக்கு இல்லை. அதெல்லாம் நாங்கள் இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தில் துவங்கி இருக்கிறோம். இந்த இதில்
இனி உங்களுக்கு கிடைக்காட்டியும் மற்ற சந்ததிக்காவது இந்த
மற்ற சந்ததிக்காக கிடைக்கணுமென்று தான் நாங்கள் இதன்னுவோம்.
சரியம்மா.
தான் 37,000 ரூபாய் வருது. அதுக்கும் 20 நாள் வேலை தான் செய்யணும் கட்டாயம். 20 நாள்.
எங்க இருந்து பாருங்க உங்களோட வீடு?
நான் வந்து திருமுருகண்டி வசந்த நகர்லேருந்து வரேன். இங்கே வேலை செய்கிறேன் வந்து.
உங்களோட சாப்பாட்டு செலவுகள், அதாவது உங்களுக்கு இங்கே தார கொடுப்பனவுக்கும் உங்களை நீங்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கூடிய பாகம் எங்களால் சாப்பாடு கொண்டு வரையில. ஏண்டா இப்போ பிள்ளைகளுக்கே 2 நேரம் சாப்பாடு கொடுத்து விடணும். இப்போ நாங்கள் எங்களோட வயிற்றை கொஞ்சம் குறைச்சி தான் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்து, நாங்கள் பட்டினி கிடந்து கூடி நாங்கள் இங்கே வந்து வேலை செய்கிறோம். என்ன காரணம்டா எங்களுக்கு அந்த அளவுக்கு எங்களுடைய வருமானம் காணாது. நாங்கள் வடிவா இங்கே கொண்டு சாப்பிட்டு வேலை செய்கிறக்குரிய எங்களுக்கு அந்த வருமானம் காணாது. எங்களோட பிள்ளைகள் வந்து பட்டினி கிடக்கக்கூடாண்டா எங்களோட வயிற்றுல நாங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக வச்சுக்கொண்டு தான் எங்களோட பிள்ளைகளை ஒரு நேரம் சாப்பாட்டுன்ற வழியில தான் நாங்கள். ஏன்னா எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு வழி இருக்குது. ஏன்னா எங்களை வந்து உண்மையாகவே எங்களுக்கு நியமனம் தரையில. நாங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் எல்லாருமே. இன்றைய கூடி நாங்கள் ஒன்று கூடின நோக்கம் வந்து எல்லாருக்கும் வழி இருக்குது. இந்த எங்களோட வழியை வந்து அரசாங்கம் ஒரு மேலான கவனத்துக்கு கொண்டு போகணுன்றதான் எங்களுடைய ஒரு ஆதங்கமும் எங்களுடைய ஒரு கோரிக்கையுமா இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
அடுத்தது இப்போ ஜனாதிபதி வந்து ஆட்சிக்கு வரக்குள்ள நான் வந்து 30,000 அல்லது நியமனம் கொடுப்பேன்னு சொல்லி தான் வந்தார்.
ம்.
அப்போ நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் ஏதாவது வேற ஒரு மாற்று நடவடிக்கைகள் எதுவும் எடுத்தீங்களா உங்களோட நியமனம் சம்பந்தமாக?
ஓ, கொழும்புக்கு எங்களோட பிள்ளைகள் போனவங்க போயிட்டு அவங்க சைடு அது பொடியங்கள் போனபடியாக அந்த விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும்.
நம்புறீங்களா உங்களுக்கு கிடைக்குமான்னு?
எங்களுக்கு இந்த அரசாங்கம் கட்டாயம் எங்களுக்கு நியமனம் தருமன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இன்றைய கூடி உங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த காரியத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நம்புகிறோம். இது ஒரு நல்ல ஒரு அரசாங்கத்தின் கீழே நாங்கள் வாழ்கிறோம். அதோட வந்து ஜனாதிபதியின் கவனத்துக்கு போகும் பட்சத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை, நல்ல ஒரு தீர்மானம் தருவேருன்னு சொல்லி தான் நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம்.
நீங்கள் விவசாய திணைக்களத்தில் எத்தனை வருடங்களாக வேலை செய்கிறீங்க?
நான் இப்போ 9 வருடமாக வேலை செய்கிறேன். 2017ஆம் ஆண்டு வந்து நாங்கள் வந்து இன்று வரைக்கும் நாங்கள் ஒப்பந்த தொழிலாளியாக தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நியமனம் இல்லை. நாங்கள் சரியாக வறுமை கோட்டில் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற எல்லாம் சரியான ஒரு சவாலாக தான் இருக்குது எங்களுக்கு. அடுத்தது வந்து இப்போ எங்களுக்கு ஒரு லீவுகள் இல்லை. இப்போ நாங்களாம் ஒரு குழந்தை கிடச்சிருந்தா கூடி அந்த 3 மாதத்துக்குரிய கொடுப்பனவே எதுக்குமே இல்லை. ஏண்டா அப்படியான ஒரு அந்த 3 மாத காலமும் எங்களுக்கு ஒரு சலுகை இருக்குமா இருந்தால் ஒரு அரை நாள் சம்பளம் கூடி எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இங்கே சைன் வச்சா மட்டும்தான் எங்களுக்கு சம்பளம். மற்றும்படி எங்களுக்கு அந்த ஒரு சலுகை கூடி இங்கே இல்லை.
அடுத்து வந்து நான் இல்லை, இங்கே இருக்கிற மற்ற சகோதரிகளே கூடி அப்படி ஒரு காரியம் இல்லை. இப்போ எங்களோட இன்னும் ஒரு அக்கா கூடி குழந்தை கிடைக்க இருக்கிற. ஆனால் அவள் அந்த டைம் வரைக்குள்ள அவள் அந்த 3 மாதங்களும் என்ன செய்யணும்னா வீட்டில் தான் நிற்கணும்.
இப்போ உங்களோட மாத வருமானம் எவ்வளோ?
எங்களுக்கு மாத வருமானம் ஒரு நாளைக்கு 1400 என்னது எவ்வளோ?